ஓகே, இப்போ நம்ம எங்கே அடிக்கக்கூடாது, எங்கே வந்து பாயிண்ட்டை மைனஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். முதல்ல சொன்ன மாதிரியே தான், தலையிலேருந்து கழுத்து வரைக்கும் அடிக்கக்கூடாது, சரிங்களா? இடுப்புலேருந்து இது வரைக்கும் அடிக்கக்கூடாது, இந்த குத்தவோ கூடாது, சரிங்களா? இப்படி குத்துனீங்க அப்படின்னு சொன்னால் இம்மிடியட்டாக டிஸ்குவாலிஃபை பண்ணிவிடுவாங்க. ஸோ இது தெரியாத நம்ம அடிக்கும் போது மிஸ் ஆகி ஒரு பண்ணலாம், அதுக்கான வார்னிங் கொடுக்கலாம். அதை தாண்டி திருப்பி திருப்பி அதே இடத்துல கொண்டு போய் டச் பண்ணுறது தப்பு. ஸோ ரெண்டாவது தக்க பண்ணால் ஒரு மைனஸ் கொடுப்பாங்க, மூணாவது தக்க பண்ணால் மைனஸ் கொடுப்பாங்க. நீங்கள் நாலாவது தக்கையும் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக டிஸ்குவாலிஃபை பண்ணணும். முதல் தக்கா வார்னிங் கொடுத்துருவாங்க, சரி ஓகே, அது எல்லாத்துக்கும் காமன். ஏன்னா படும்போது யாருக்காக இருந்தாலும் தவறுதலாக ஒன்று படம் தான் செய்யும். ரெண்டாவது ஒரு டச் பண்ணலாம், மூணாவது ஒரு டச் பண்ணுறாங்க, நாலாவதுக்கு நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக டிஸ்குவாலிஃபை தான் பண்ணுவாங்க. அது நடுவரை நீங்கள் எந்த குறையும் நீங்கள் சொல்ல முடியாது, ஏன்னா தப்பு உங்களுது. சரி ஓகே, தப்பு எங்களுது அப்படிங்கிறீங்க. இப்போ வந்து நீங்கள் கீழே குனிஞ்சு காலில் அடிக்கிறாங்க, காலில் அடிங்க, காலில் அடிக்கும் போது நம்ம முதுகில் அடிக்கும் போது கழுத்து சில நேரத்தில் பண்ணுறாங்கன்னா பண்ணக்கூடாது. காரணம் என்னன்னா இதுக்கு மைனஸும் நீங்கள் பண்ணக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம நின்றுக்கிட்டு நான் நேராக அப்ளை பண்ணாதான் அது வந்து மைனஸ் பாயிண்ட். நீங்கள் அடிக்க வந்தீங்க, எதிராளி வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம், பிளாக் தான் பண்ணுறோம். நம்மளை நம்ம காப்பாற்றிக்கணும். இதை விட்டோம்னா அவங்களுக்கு ஒரு பாயிண்ட். ஸோ அதனால் என்ன பண்ணணும், அப்பயும் நீங்கள் அடிக்கும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா எதிராளி அந்த போட்டி நேரத்துக்கு மட்டும்தான் உங்களுக்கு எதிராளி, நிரந்தரமாக எதிராளி கிடையாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அவங்க முதுகில் அடிக்க பாருங்கள். அடி இந்த முதுகில் அடிக்க பாருங்கள். காலில் அடித்தா நீங்கள் முதுகில் அடிங்க. அதை தாண்டி மேலே பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் தப்பு அவருது. ஏன்னா அவர் கீழே குனிஞ்சு அடிக்கவே கூடாது. அடித்தாங்கன்னா அவங்க பாயிண்ட் எடுக்காங்கன்னா நம்ம பாயிண்ட் எடுக்காமல் இருக்க முடியாது. நமக்கு நம்ம பாயிண்ட் முக்கியம். ஸோ அதனால் அந்த மாதிரி வரத்தில் நீங்கள் கண்டிப்பாக வந்து நடுவர் வந்து மைனஸ் கொடுக்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய எண்ணம். ஏன்னா அது செய்யவும் கூடாது, அது முறையும் கிடையாது. ஸோ நான் எப்போ நான் தப்பு பண்ணுறேனோ அப்போ தான் நீங்கள் மைனஸ் கொடுக்கணும். அவங்க வந்து தானாக விழுவும் போது தள்ளி விடுறதுக்கும் தானாக விழுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ நான் டேரெக்டாக அடிக்க விடுறது தள்ளி விடுற மாதிரி, அவங்களா வந்து கீழே குனியிறது தானாக விழுவுற மாதிரி. ஸோ அவங்க விழுவுறதுக்கு நான் மைனஸ் வாங்க முடியாது. என்ன எனக்கு நான் பாயிண்ட் வேணும் அப்படின்னு சொன்னால் நான் வந்து அடிக்க தான் செய்யணும், சரிங்களா? மேக்ஸிமம் கம்பை வந்து என்னென்னா இப்படியே ரொட்டேஷன் பண்ணுங்கள். மேக்ஸிமம் கீழே ரொட்டேஷன் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ வந்து மேக்ஸிமம் ஒரு ரொட்டேஷன் பண்ணும்போது பாருங்கள், அப்படி எடுத்துக்கலாம். அங்கே அடித்து பிளாக் பண்ணிக்கலாம். அடிங்க, இப்படி பாயிண்ட் எடுக்கலாம். இதுதான் thodu potti. அடி, இப்படி வந்து அடிக்கிறது. இதோட ஃபோர்ஸ் நிறையா வரும் கம்பு. அதனால் இப்படி பிடிங்க, இதனால் ஃபோர்ஸ் கம்மியாகும். நமக்கு தேவை பாயிண்ட்டு தான் தவிர அவங்கள அடிக்கணுங்கிற எண்ணம் இருக்கவே கூடாது. சொன்ன மாதிரி தான் எதிராளியாக நீங்கள் பார்க்கக்கூடாது. போட்டியில் அந்த ஒரு நிமிஷம் மட்டும்தான். ஸோ அதனால் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து உங்கள் பாருங்கள், இந்த வலது காலை முன்னாடி வச்சுக்கோங்க. உங்கள் பாடி ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இப்படி தான் வச்சு நம்ம கம்பை சுற்றணும். பாருங்க, அப்படி சுற்றுனீங்கன்னாவே பாருங்க பாயிண்ட் இங்கே கிடைக்கும். நீங்கள் அடிங்க, பிளாக் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் அடிங்க, எஸ், இங்கே பிளாக் பண்ணலாம். இங்கே பிளாக் பண்ணிட்டு கூட இந்த பாயிண்ட்டை நம்ம எடுக்கலாம். சரிங்களா? இவங்க இங்கே அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் பிடிச்சி இங்கே வேகமாக அடிக்காதீங்க. இது அடிக்கும் போது மிஸ் ஆகி மேலே தலையில் படும். ஸோ நம்ம அடிக்கும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு பாயிண்ட் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டமோ மைனஸ் இருக்கிறது ரொம்ப ஈஸி. ஸோ அதனால் நம்ம ரொம்ப கவனமாக இதில் விளையாடணும். ஓகேவா? ரெடி, ரைட், இங்கே பிளாக் பண்ணுங்கள். இந்த கம்பை நேராக பிடிச்சிருந்தீங்கன்னா ரைட்டில் இங்கே பிளாக் பண்ணலாம், லெஃப்ட்டில் இங்கே பிளாக் பண்ணலாம். கீழே குனிகிறாங்க அப்படின்னு சொன்னால் கீழே அடித்தாங்கன்னா முதுகில் அடிக்கலாம். மேக்ஸிமம் பிளாக் பண்ணும்போது ரைட்டில் இங்கே பிளாக் பண்ணாதீங்க. ஏன்னா இங்கே பிளாக் பண்ணிங்கன்னா எடுத்து அடிக்கிறதுக்கு நேரம் ஆகும். ஸோ பிளாக் இப்படி இருந்துச்சுன்னா உங்களால் ஈஸியாக கவர் பண்ண முடியும். சரிங்களா? அதனால் மேக்ஸிமம் கம்பை இப்படியே பிடிங்க, இப்படியே சுற்றிக்கிட்டே இருங்க. நீங்கள் நிற்கவே கூடாது. சில பேர் என்னென்னா இந்த குச்சை இப்படி உருட்டிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி உருட்டக்கூடாது, கம்பை இப்படியே சுற்றணும். இங்கே பாருங்கள், உங்கள் நெஞ்சு குழிக்கு நேராக இருக்கணும் இந்த கம்பு. அப்படி அப்படி இப்படி வந்து தான் நம்ம சுற்றணும். ஒரு நிமிஷத்தில் நீங்கள் ஒரு பாயிண்ட் எடுத்தாலும் நீங்கள் வெற்றியாளர் தான். நீங்கள் 10 பாயிண்ட் எடுக்கணும், 20 பாயிண்ட் எடுக்கணும் அவசியமே கிடையாது. நமக்கு தேவை வெற்றி. அதை ஒரே ஒரு பாயிண்ட். ரெண்டு பேரும் கவனமாக பாருங்கள், எங்கே பாயிண்ட் கிடைக்குது பாருங்கள். ஒரு நிமிஷத்தில் நம்மளோட எதிராளி எப்படியா இருந்தாலும் மேலே தூக்கி இருக்க கை கீழே இறக்க தான் செய்வாங்க. அப்போ உங்களுக்கு இந்த ஷோல்டரோ இந்த ஷோல்டரோ கிடைக்கும். ஷோல்டரை பார்த்து அடிங்க. அடிக்கும் போது அவங்களோட கண்ணை பாருங்கள், அவங்களோட குச்சோட கம்போட திசையை பாருங்கள். இந்த திசையில் வருதா, இந்த திசையில் வருதா, அதுக்கு தக்கன நீங்கள் பிளாக் பண்ணிக்கணும். இந்த கம்பு இப்படி சுற்றி வருது அப்படின்னா நீங்கள் இப்படி தான் வந்து டக்குன்னு இந்த பக்கம் பிளாக் பண்ணிக்கணும். இன்னொன்று இந்த பாயிண்டில் விட்டு போன விஷயம் நான் சொல்கிறது என்னென்னா, கம்பை சுற்றி வந்து இப்படி அடிக்கக்கூடாது. சரியா? இது வேகத்துக்கு உட்பட்டது, வேகமாகவும் நம்ம அடிக்கக்கூடாது. புரியுங்களா? இப்படி சுற்றி வந்து அடிக்கக்கூடாது. கம்பை இங்கே பிடிச்சிருக்கோம், அடி 1 2 இப்படி தான் வரலாமே தவிர இங்கே வச்சு இப்படி அடிப்பாங்க, அது கூடவே கூடாது. அதை நம்ம பார்த்துக்கணும். ஓகேங்களா? இப்போ மூணாவது ஸ்டெப் என்னென்னா உடனடி தகுதி நீக்கம். உடனடி தகுதி நீக்கம் எப்போ பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் ஒரு 2 ஸ்டெப்பில் நம்ம பண்ணுவாங்க. அது எது எதுக்குன்னு சொல்கிறேன். இப்போ கம்பை எதிராளி கூட சுற்றிக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? இப்போ இந்த கம்பை நீங்கள் வேகனாக அடித்து எதிராளி வந்து 2 கம்பையும் கீழே விட்டுட்டாங்கன்னா 2 கை கீழே விட்டால் தான், ஒத்த கை விட்டால் கூட கிடையாது. 2 கை பாருங்கள், இப்படி கீழே விழுந்துருச்சுன்னா அவங்கள ஆட்டோமேட்டிக்காக டிஸ்குவாலிஃபை பண்ணிவிடுவாங்க. ஸோ எதிராளி வந்து நீங்கள் கம்பை எச்சரிக்கையாக பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். சுற்றிட்டு இருக்கிறதுனால ரொம்ப லூஸாகவும் எடுக்க பண்ணக்கூடாது, பிடிச்சிட்டே இருக்கணும்.
கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். தட்டுற நேரத்தில் டக்குன்னு பிடிச்சிக்கணும். ஒரு கை போனாலும் ஒரு கை கீழே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரெண்டாவது தகுதி நீக்கம் உடனே தகுதி இது பண்ணுவாங்க அப்படின்னா, இப்படி நேராக அடித்தோ இல்லை ஓங்கி காதில் அடித்தோ இல்லை கழுத்தில் அடித்து ஏதாவது வீக்கம் ஏற்பட்டா, இல்லை இந்த உயிர்நிலை பகுதியில் குத்தி ஏதாவது வீக்கம் ஏற்பட்டால் கண்டிப்பாக அவங்கள டிஸ்குவாலிஃபை பண்ணிவிடுவாங்க இமிடியேட்டாக. நீங்கள் ஒரே ரவுண்டில் இல்லை, 5 செகண்டில் கூட அவங்களால காலி பண்ண முடியும் நடுவர் நினச்சாங்கன்னா. அதுக்கெல்லாம் நீங்கள் நடுவர் வந்து வார்னிங்கிற பேச்சே இருக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து இந்த மாதிரி ஆக்ரோஷமாக விளையாடவே கூடாது நம்ம. அதனால் இந்த 2 பாயிண்ட்டுக்கு இம்மிடியேட்டாக வந்து உடனே தகுதி நீக்கம் நீங்கள் பண்ணலாம். அது பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் அதில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் போகும்போது கொஞ்சம் கூலாக போங்க, சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிட்டுலாம் நீங்கள் போகல. போகிறோம், நம்ம ஸ்டெப்பு வைக்கிறனாவே ஆப்போனண்ட் கரெக்டாக போகணும். டக்கு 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 டக்குன்னு அடிக்கலாம். அடிக்கணும்னா டக்கு டக்குன்னு தொடலாம், அடிக்கலாம் கூடாது, தொடலாம். லைட்டாக சுற்றி வாங்க, சரிங்களா? சுற்றி வந்து எங்கே பாயிண்ட்டு கிடைக்குதுன்னு பாருங்கள். பாயிண்ட்டு கிடச்சி டக்குன்னு அடிக்கலாம். நீங்கள் உங்கள் கவனக்குறைவால் அவங்க எதிராளியை பார்த்து டக்குன்னு கண்ணிலையோ எதையோ ஒன்று அடிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் விளையாட முடியாது, அவங்களும் விளையாட முடியாது. ஏன்னா அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அந்த மாதிரி நீங்கள் யாரும் விளையாண்டு டிஸ்குவாலிஃபை ஆகி வெளியே வரணும்னு அவசியம் கிடையாது. கவனமாக விளையாடுங்க, சரிங்களா? இது மேற்கொண்டு அடுத்த வீடியோ வந்து ஒவ்வொரு வீடியோவாக இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீப்பாக நம்ம போடுவோம். நீங்கள் தொடர்ந்து இந்த பேஜை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதேனும் குறைகள் இருந்தால் இதை சொல்லுங்கள், அதை நாங்களும் திருத்திக்கிறோம். எங்கள் சைட்லேருந்து நாங்கள் எல்லாத்தையும் ஐடென்டிஃபை பண்ணி தான் நாங்கள் இந்த வீடியோ போடுறோம். அதை தாண்டி ஒரு ஆசான்களுக்கு ஏதாவது குறை இருந்தால் அதில் என் நம்பர் போட்டிருப்பேன், நீங்கள் எனக்கு கூப்பிட்டு சொல்லுங்கள், அதை நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வந்து நான் தான் பெரிய நடுவர், நான் சொல்கிறது தான் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. என் அறிவுக்கு உட்பட்டு எனக்கு தெரிஞ்சவங்க எனக்கு ஆசான்மார்களை சொல்லி கொடுத்ததை வச்சு தான் இந்த பதிவை நான் போடுறேன்னு தவிர, இது தப்புனாலும் நீங்கள் சொல்லுங்கள், திருத்திக்கலாம். தப்புன்னா அதுக்கான வந்து காரணத்தை நான் சொல்கிறேன், என்ன ரீசனுக்காக இதை நான் சொன்னோம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதுக்கு நான் விளக்கமும் நான் கொடுக்குறேன். அது எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து என்கிட்ட சொல்லலாம், அது என் நம்பர் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் நம்ம இந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி நிறையா நான் இந்த மாதிரி போச்சு அப்படின்னா கண்டிப்பாக silambam ஒரு கிரிக்கெட் மாதிரி நம்ம கொண்டு போகலாம். இப்போ இவ்வளோ காலம் கழிச்சு இப்போ கபடி, ப்ரோ கபடி இதெல்லாம் வந்துருக்கு இல்லையா, இப்போ நல்ல ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி சிலம்பமும் வந்து ஒரு ப்ரோ சிலம்பம் எட்டுன்னு வந்து இந்த மாதிரி ஒரு வீர விளையாட்டை வந்து நம்ம உலகம் முழுக்க கொண்டு வரணும்னா இந்த விதிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். நமக்கு இவ்வளோ தமிழ்நாட்டில் இவ்வளோ கலைகளில் மூத்த கலை சிலம்ப கலைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் இல்லாமல் இன்றைக்கி ஏன் வந்து நம்ம எங்கேயுமே அங்கீகரிக்கப்படலை, ஏன் தமிழ்நாட்டுக்குள்ளேயே அங்கீகரிக்கப்படலை அப்படின்னு சொன்னால் காரணம் நமக்கு இருக்க பிரச்சனைகள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் போட்டி போட்டுக்கிட்டு நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனைகள் போயிட்டுருக்குது. அப்படிலாம் இல்லாமல் ஒரு விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி எல்லாம் ஒரே மாதிரி கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னால் இதை கண்டிப்பாக இதை வந்து நம்ம உலக தரத்துக்கு நம்ம இதை கொண்டு போகலாம் நான் நம்புகிறேன். அதனால் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதை வந்து இதை ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி, ஏன்னா இப்போ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நாங்கள் ஃபாலோ பண்ணி தான் கிட்டத்தட்ட இந்த நடந்து முடிஞ்ச சிஎம் ட்ராஃபியில் கிட்டத்தட்ட 11 மெடல் நாங்கள் எடுத்திருக்கோம். அதில் 5 கோல்டு மெடலு, 4 சில்வர் மெடலு, 2 பிரான்ஸ் மெடல் வாங்கியிருக்கோம். ஸோ நாங்கள் இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி செய்கிறோம். நீங்களும் இதை ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா நீங்களும் வந்து ப்ரைஸ் வின் பண்ணலாம். ஸோ அதனால் நீங்கள் கவனமாக விளையாடுங்க, விளையாண்டு பாதுகாப்பாக விளையாடுங்க. விளையாண்டு இதை கண்டிப்பாக வந்து இதை அடுத்த நிலைக்கு நம்ம கொண்டு போகணும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.